திருச்சிற்றம்பலம். சுடற்பொற்குன்றைத் தோளா முத்தை வாளா தொழும்புகுந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைபட்டின்னோ சார மாட்டா தன்னை தந்த என் ஆரமுதை புடைபட்டிருப்பதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. அற்ற இல்லேன் அடியேன் அரசே அவனி தலத்தையும் புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனம் பெருமான் என்றேத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனே ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அல்லூர் உள்ள தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லிக் கமலத்தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தாலே சொல்லும் பொருளும் இறந்த சுடரே நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையும் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பறந்தும் காண மாட்டா அம்மா இம்மா நிலம் முழுதும் நிகழப்பணி கொண்டென்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பாரே இல்லா தனியை நோக்கி தடைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறுவதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தேன். நெக்கு நெக்குள் உள்வுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நவிற்று செற்கரு போலும் திருமேனி திகழ நோக்கி சிலு சிரித்து புக்கு நிற்பதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. தாய் தாய் மூவேழுலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணி கோர் மருந்து பெருந்தேன் பில்க எப்பொழுதும் ஏதாமணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்து அணிவதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே என ஆண்ட பார்ப்பானேயம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத புப்போதறிவதென்று கொலோயன் பொல்லாமணியை உணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.